அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. வங்கக்கடலில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறியுள்ளது. மேலும் இந்த ஆண்டு தென்சீன கடல் பகுதியில் உருவாகும் புயல் சின்னமானது தமிழகத்தை நோக்கி வரும் அபாயம் உள்ளதாகவும் டிசம்பர் இருபதாம் தேதி தமிழக கடற்கரையை நெருங்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த புயலானது நீண்ட நாட்கள் கடலிலேயே பயணம் செய்தால் அசுர பலத்தோடு புயல் உருவாக வாய்ப்புள்ளதாகவும் கடும் எச்சரிக்கையை விடப்பட்டுள்ளது. அதுவும் குறிப்பாக சென்னைக்கு முக்கியமான அலர்ட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் இருபதாம் தேதிக்கு மேல் தமிழக பகுதிகளில் புயல் சின்னம் வலுப்பெறும் எனவும் சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு புயல் ஆபத்து இருக்கும் எனவும் வானிலையாளர்கள் தற்போது கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். மேலும் வங்கக்கடலில் நாளை மறுதினம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதால் நாளை முதல் எந்தெந்த மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்த தகவலும் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் வரும் ஏழாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதன்படி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் என்றும் பனிரெண்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் தமிழ்நாடு இலங்கை கட கடலோர பகுதிகளை அடையக்கூடும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக இன்றும் நாளையும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் குறிப்பாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், பெரம்பலூர், திருச்சி, தென்காசி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் நாளை மறுநாள் ஏழு முதல் பதினோராம் தேதி வரை கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தைந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். இந்நிலையில்தான் மழை நிவாரணப் பணிகள் காரணமாக விழுப்புரத்தில் நாளையும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிறு வார விடுமுறை என்பதால் அடுத்து வரும் ஒன்பதாம் தேதி முதல் வழக்கம் போல பள்ளி கல்லூரிகள் இயங்கும் எனவும் மாவட்ட ஆட்சியரான பழனி தெரிவித்துள்ளார்.